கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை பகுதியில் அணுக்கனிம சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள், பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கதிரியக்க தனிமங்களை எடுக்கும் நோக்கில் கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை பகுதியில் அணுக்கனிம சுரங்கம் அமைக்க நடுவண் அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் அணுக்கனிம சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ராமன் துறையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் மீனவர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு திட்டத்தை கைவிடக் கோரி முழக்கம் எழுப்பினர்.
மீண்டும் அமைதியான ஒரு முறையில் இதற்கான அனுமதியை அளித்து அதற்கான ஒரு கருத்து கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற ஒரு விளம்பரத்தை சிறிதாக கொடுத்து மக்களை முழுமையாக அமைதிப்படுத்திவிட்டு ஏமாற்றுகின்ற ஒரு நோக்கத்தோடு மத்திய அரசும் மாநில அரசும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுடைய குரலுக்கு செவி சாய்க்காமல் எதிர்ப்பை மீறி மீண்டும் இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வர முயற்சி செய்தால் இந்த எங்களது போராட்டம் வித்தியாசமான முறையில் எங்களது குரல் இன்னும் அதிகமான விளைவுகளை அல்லது அரசு சந்திக்கின்ற அந்த விதத்தில் எங்களுடைய குரலானது ஒலிக்கும், போராட்டம் இன்னும் வலுப்பெறும்.
இதனிடையே ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆர் ஆர் நகரில் சாலை, கழிவுநீர் கால்வாய் போன்ற அடிப்படை வசதிகள் முறையாக இல்லாததால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்து பலமுறை புகாரளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரோடு வசதியோ, டிச்சு வசதியோ, கழிவுநீர் கால்வாய் வசதியோ, குடிநீர் வசதியோ எதுவுமே கிடையாது. எல்லா வீடுகளுமே மேக்சிமம் வந்துட்டு எல்லாருமே நாங்க வீட்டுக்கு வரி கட்டுறோம். இருந்தாலும் நாங்க மாநகராட்சியில போயிட்டு நாங்க எல்லாருமே வந்துட்டு நாங்க எத்தனையோ டைம் நாங்க மனு கொடுத்துருக்கிறோம். மனு கொடுத்து எந்த அதிகாரிகளும் எந்த ஒரு நடவடிக்கையோ எதுவுமே எங்களுக்கு எந்த முயற்சிகளும் எடுக்கல. எங்க ஏரியாவில் இருக்கிற இருநூறு ஃபேமிலிஸும் போயிட்டு Aadhaar card, vote vote I D, ration card எல்லாத்தையும் நாங்க வந்துட்டு தயார் நிலையில தான் நாங்க வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் நாங்க வந்து ரிட்டர்ன் எங்களை வந்து எந்த அளவுக்கு புறக்க அரசு அதிகாரிகள் எங்களை எந்த அளவுக்கு புறக்கணிச்சிருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு இது எதுவுமே வேணாம், எல்லாத்தையும் நாங்க வந்து எல்லாத்தையும் அரசாங்கத்தில் நாங்க ஒப்படைக்கலான்ட்டு நாங்க தீர்மானிச்சிருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ராவத்தநல்லூரில் கழிவுநீர் கால்வாய் அமைக்க நடவடிக்கை எடுக்காத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அரசு பேருந்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனிடையே அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பிச்சனூர் கிராமத்தில் முறையான குடிநீர் விநியோகம் கோரி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.